மத்திய அரசு Indian army EME group C போஸ்ட்டுக்காக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இஎம்இ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினியரிங் ரெஜிமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. அண்டு இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 26 வயசு வரைக்கும் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஒன்லி மேல் கேண்டிடேட் மட்டும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சேலரியை பொறுத்த வரைக்கும் மாதந்தோறும் உங்களுக்கு 31,500 ரூபாயிலேருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது வந்து அக்னிவீரெல்லாம் கிடையாது, உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் தான். அண்டு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த ஜாபுக்கான என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்தியன் ஆர்மிலேருந்து வந்திருக்கக்கூடிய இஎம்இ குரூப் சிக்கான போஸ்ட்டுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண போதும், டேரெக்டாக இந்த மாதிரி பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன். இந்திய இராணுவத்திலிருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிஷியன்ஸ்க்காகவும் அண்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்காகவும் group c போஸ்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோர்லேருந்து இந்த வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் டோட்டலான வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது அண்டு இந்த ஜாபுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலெக்ஷன் வந்து எங்கே இருக்கும் அப்படின்றத இப்போ டீட்டெயில்ஸாக வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கமாண்டன்ட் 505 ஆர்மி பேஸ் ஒர்க் ஷாப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டில்லி கேண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அண்டு நீங்கள் வந்து நியூ டெல்லியிலையோ அல்லது ஜோத்பூர் மத்திய பிரதேஷ்லையோ அல்லது west Bengal and Chakki and Uttar Pradesh and Agra and Uttar Pradesh and ஆக்ராலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு உத்தரப்பிரதேசலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்டிங் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருக்குது, ஆனால் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், என்ன ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து பார்க்கணும், சரிங்களா? இதுலேயும் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நான் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரி. இதில் வந்து டைரெக்டாக வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Indian army general electrical and electronic இன்ஜினியரிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இஎம்இ சென்ட்ரல்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. போஸ்ட் நேமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபயர்மேன் அண்ட் மோர் இன்ஜினியரிங் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 194 காலி பணிகளை வந்து கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பொசிஷன் வந்து கிடைக்குதோ அந்த பொசிஷன் தகுந்த மாதிரி தான் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். குவாலிஃபிகேஷனும் அதே மாதிரி தான். அண்டு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24 அக்டோபர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலியமாகலாம் கிடையாது, நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண போகிறீங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். லோவர் டிவிஷன் கிளர்க்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்டிசி அப்படின்னு சொல்லுவாங்க, 2 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு ஃபயர்மேனை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சியும், அண்டு விக்கல் மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆர்மி ஃபைட்டிங் விக்கல் மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் 4 காலி பணியிடங்களும், அண்டு ஃபிட்டர் ஸ்கில்டை பொறுத்த வரைக்கும் 3 காலி பணியிடங்களும், வெல்டர் ஸ்கில்டை பொறுத்த வரைக்கும் 2 காலி பணியிடங்களும், அண்டு ட்ரேட்ஸ்மேன் மீட்டை பொறுத்த வரைக்கும் 8 வேக்கன்சியும், அண்டு வாஷர்மேனை பொறுத்த வரைக்கும் 2 வேக்கன்சியும், அண்டு குக்குக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சியும், அண்டு லோவர் டிவிஷன் கிளர்க்காக 3 வேக்கன்சியும், அண்டு எலக்ட்ரிஷியன் பவர் ஹை ஸ்கில்டுக்காக 2க்காக 2 காலி பணியிடங்களும், அண்டு டெலிகாம் மெக்கானிக்காக வந்து பார்த்தீங்கன்னா 7 காலி பணியிடங்களும், அண்டு ஓப்பாஸ்டருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலி பணியிடங்களும், அண்டு ஃபயர்மேனுக்கான 3 காலி பணியிடங்களும், அண்டு லோவர் டிவிஷன் கிளர்க்காக 2 வேக்கன்சியும், அண்டு ஸ்டோர் கீப்பர், அதாவது ஸ்டோர் கீப்பருக்காக 3 வேக்கன்சியும், அண்டு எலக்ட்ரிஷியன்ஸ்க்காக 2 வேக்கன்சியும், அண்டு மெக்கானிக்கு அண்டு மெஷினிஸ்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4 காலி பணியிடங்களும், வெல்டருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களும், and tin and copper smith ஸ்கில்லுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சியும், அண்டு ட்ரேட்ஸ்மேன் மீட்டுக்காக 17 வேக்கன்சியும், அண்ட் லோவர் டிவிஷன் கிளர்க்காக 7 வேக்கன்சியும், அண்டு ஸ்டோர் கீப்பருக்காக 4 காலி பணியிடங்களும், அண்டு இன்ஜினியரிங்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக் இன்ஜினியரிங்க்காக ஒரு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கெல்லாம் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 25 வயசு ஆகிடுச்சு, நான் வந்து அப்ளை பண்ண முடியாதா அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர் ரிலாக்ஸேஷனும், அண்டு ஓபிசி கேட்டகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயர் ரிலாக்ஸேஷனும், மற்ற கேண்டிடேட் அதாவது நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருக்கீங்க, மற்ற எஸ்சி எஸ்டி இந்த என்எல்சியில் வரவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 இயர் டு 15 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கான வேக்கன்சிஸ் வந்து உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க, அப்பர் ரிலாக்ஸேஷன். நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண மாதிரி இருக்கும். 21 நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 24ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. ஆஃப்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். இப்போது எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எலக்ட்ரிஷியன்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 12th pass பண்ணியிருக்கணும். பட் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐயில் வந்து எலக்ட்ரிஷியன்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சுருந்தா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் எலக்ட்ரிஷியன்ஸ் பவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். வித் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட், அதாவது நீங்கள் ஐடிஐ வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் டெலிகாம் மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12th முடிச்சுட்டு உங்கள்கிட்ட ஐடிஐ சர்டிஃபிகேட் இருந்தாலோ அல்லது ஆர்மர் ஃபோர்ஸ் பர்சனலில் நீங்கள் வந்து இதில் வந்து எப்பயாவது நீங்கள் வந்து செலெக்ஷன் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க, அப்படி இல்லை நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேலே இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இன்ஜினியரிங்க்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 12th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஐடிஐ படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ அல்லது மேத்தமெட்டிக்ஸோ அல்லது ஆர்மர்டு, அதாவது ஆர்மர்டு ஃபோர்ஸ் பர்சனலோ அல்லது எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ் சர்வீஸ் மேனோ இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் வெல்டருக்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? வெல்டர் இந்த மெக்கானிக்கை இந்த எல்லாமே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐடிஐ சர்டிஃபிகேட் வந்து அந்த ட்ரேடுக்கான ஐடிஐ சர்டிஃபிகேட் வச்சுருந்தா மட்டும்தான் உங்களால் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். மற்ற ஸ்டோர் கீப்பருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th pass பண்ணியிருந்தாலே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் லோவர் டிவிஷன் கிளர்க்கு நீங்கள் வந்து 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அண்ட் ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெட்ரிகுலேஷன், அதாவது 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அண்டு குக்குக்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? மெட்ரிகுலேஷன் பாஸ் பண்ணாலே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் கிடையாது, ட்ரேட்ஸ்மேனுக்கும் அண்டு வாஷர்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் 10th pass பண்ணியிருந்தாலே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு விக்கல் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் 12th pass பண்ணியிருக்கணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டோட சர்டிஃபிகேட் வந்து இருக்குது, அதாவது ஐடிஐ அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? டெலிகாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் ஆப்ரேட்டர் கிரேட் 2க்காக மெட்ரிகுலேஷன் நீங்கள் ஈக்குவலாக நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மெட்ரிகுலேஷன் நீங்கள் படிச்சிருந்தாலே நீங்கள் இப்போ டெலிஃபோன் ஆப்ரேட்டராக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு மெக்கானிக்கும் அதே மாதிரி தான். ஸ்கில்லை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும். அண்டு ஃபிட்டருக்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? ஐடிஐ சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். And tin and copper and smooth ஸ்கில்டுக்காக நீங்கள் வந்து ஐடிஐ சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல் ட்ரேடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடுக்கு தகுந்தாறு போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அண்ட் செலெக்ஷன் கமிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எடுப்பாங்க அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் இல்லாமல் உங்களுக்கான ஸ்கில்டு, அதாவது பர்சனல் ஸ்கில் டெஸ்ட்டும் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அது கூட வந்து உங்களுக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் வந்து இருக்கும். ஃபிசிக்கல் நார்மல் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1.6 கிலோமீட்டர் வந்து நீங்கள் ரன்னிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது. நார்மல், அதாவது நார்மல் உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. And skill test and physical test வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்லைன் மூலிமா தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். பழைய மாதிரி, அதாவது OMR ஷீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஜெக்டிவ் டைப்பில் 150 மார்க்கான உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். இதில் வந்து நெகட்டிவ் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? 150 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்குது. இதில் வந்து 0.25 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராங் ஆன்சர். ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0.25 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா. அண்ட் அது மட்டும் கிடையாது, கேண்டிடேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து ஒன்லி ஷேடோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது 4 ஆப்ஷன் இருக்கும். அந்த 4 ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சரை வந்து ஷேடோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆஃப்லைனில் உங்களுக்கு டோட்டலாக எக்ஸாமினேஷன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஹவர் தான் இருக்கும். நீங்கள் கொஷின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் வைஸ் தான் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எலக்ட்ரிஷியன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அல்லது எலக்ட்ரிஷியனுக்கோ அல்லது டெலி மெக்கானிக்கோ அல்லது விக்கல் மெக்கானிக்கோ, இந்த மாதிரி நீங்கள் எந்த ட்ரேடுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த ட்ரேடுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கொஷின் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், how to apply, நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா இவங்க கொடுத்துருக்கிற அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் A4 ஷீட்டில் வந்து பிரிண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். பிரிண்ட் எடுத்து இவங்க அதாவது இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இவங்களோட அவங்க ரெஜிமெண்ட்டோட அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ ஆர்டினரி போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது அடித்தல் திருத்தல் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து அழகாக வந்து எழுதி நீங்கள் வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. அண்டு சென்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி மற்றும் ஆதார் லிங்க்கு, ஃபோன் நம்பர் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க எந்த வித அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி மூலமாகவோ அல்லது போஸ்ட் மூலியமாகவோ அல்லது உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்ணுவாங்க. அண்டு உங்களுக்கான செலெக்ஷன் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Assam, Meghalaya, Andhra Pradesh, sorry Arunachal Pradesh and Mizoram, Manipur and Nagaland, Tripura, Sikkim, Ladakh and division and Jammu Kashmir and state and மற்ற டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Konba district and Himachal Pradesh and Arunachal Pradesh இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எந்த இடத்துல வந்து உங்களுக்கான இது வந்து செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு செலெக்ஷன் வந்து இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எலக்ட்ரிஷியன்ஸ்க்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி அண்ட் இதில் வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த அப்ளிகேஷன் தான், சரிங்களா? A4ல் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் இதை ஃபில்லப் பண்ணி தான் நீங்கள் வந்து அட்ரஸ்க்கு வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அந்த அட்ரஸ்க்கான எல்லா இதையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி நீங்கள் அனுப்புனாவே போதுமானது. அண்ட் உங்களுக்கான அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு command 505 base army base workshop அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க் ஷாப்பில் தான் உங்களுக்கான வேலை வந்து இருக்கும், சரிங்களா? இங்கே தான் உங்களுக்கான இந்த அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொஞ்சம் நிதானமாக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதில் சில பேருக்கு வர்ற டவுட் என்னென்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பொய், இது வந்து உண்மை கிடையாது, இது வந்து ஃபேக்கான நியூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான எந்த அப்ளிகேஷன் ஃபீஸெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் ஒன்ஸ் ஒரு டைம் இல்லை, 3 டைம், 4 டைம், 5 டைம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இந்த வீடியோவை போடுவேன். நம்பிக்கை இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து உங்களுக்கான லெட்ரு வந்து வரும். அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லெட்ரு கன்ஃபார்மாக வரும், சரிங்களா? 24ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அங்கே போய் சேர்கிற மாதிரி அப்ளை வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். நெட்டில் கூட நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. So guys, thank you.